அனைவருக்கும் வணக்கம். இன்றும் நாங்கள் உலக பரப்பிலே நடைபெறுகின்ற பல செய்திகளோடு உங்கள் முன்னால் வந்திருக்கின்றோம். எங்களோடு அரசியல் ஆய்வாளர் திரு வேல்தர்மா ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் திரு வேல்தர்மா ஐயா அவர்களே.
வணக்கம்.
இன்று முதலாவதாக நாங்கள் பார்க்க போவது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சந்தித்திருக்கிறார். அவர் அவர்கள் இருவருடைய சந்திப்பின் போதும் பல்வேறு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. முக்கியமானதாக இந்த அணு ஆயுத பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களிலே ஒரு முதல் முறையாக பிரித்தானியாவும் பிரான்சும் இணைந்து ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஆங்கில கால்வாய் ஊடாக பிரித்தானியாவுக்குள் வருகின்ற சிறிய படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருகின்ற அகதிகள் தொடர்பான ஒரு முக்கியமான ஒப்பந்தமும் கைச்சாத்தாகி இருக்கிறது. இது தொடர்பான உங்களுடைய பார்வையை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
முதலாவதாக இந்த குடிவரவாளர்கள் பற்றி பார்ப்போம் என்று சொன்னால், பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிய வெளியேறியமை, அதாவது அதை பிரெக்சிட் என்று சொல்வார்கள். அதன் அதன் பின்னர் பிரித்தானியாவில் குடிவரவு குறையும் என்றுதான் அந்த பிரெக்சிட்டுக்கு ஆதரவாக பரப்புரை செய்தவர்கள் சொல்லியிருந்தார்கள். மாறாக ஒவ்வொரு ஆண்டும் குடிவரவு அதிகரித்துக் கொண்டே போகின்றது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆறு மாதத்துல பிரித்தானியாவுக்கு வந்த குடிவரவாளர்கள் எண்ணிக்கை இதற்கு முந்தைய ஆண்டுகளிலும் பார்க்க அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பிரித்தானியா தலைமை அமைச்சர் கே ஸ்டாமரும் பிரெஞ்சு பிரான்சினுடைய குடியரசுத் தலைவர் மெக்கன்ரோன் அவர்களும் இமானுவேல் மெக்கன்ரோ அவர்களும் பிரித்தானியாவில் சந்தித்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள். இரண்டு நாடுகளுடைய ஒத்துழைப்பு தொடர்பாக. இந்த குடிவரவாளர்களை பொறுத்தவரையில் பிரித்தானியாவுக்கு வருகின்ற குடிவரவாளர்கள் Afghanistan, Iraq, Iran, Albania, Syria, மற்றது எரிட்ரியா ஆகிய நாடுகளிலிருந்து தான் பெரும்பாலானவர்கள் வருகின்றார்கள். சிலர் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் மைல் தூரம் பயணித்து தான் வருகிறார்கள் என்று கூட சொல்லப்படுகின்றது. அப்படி பல சிரமங்களுக்கு மத்தியில் தான் வருகின்றார்கள். இப்ப இவர்கள் ஏன் வருகின்றார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், சிலர் கல்வி கற்க வருவதும் உண்டு, மற்றது தங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார நெரு நெருக்கடிகளில் இருந்து விடுபடுவதற்காக வருவதும் உண்டு, மற்ற அந்தந்த நாடுகளில் அரசியல் பிரச்சனை காரணமாக இவர்கள் அரசியல் பழிவாங்கப்படுகிறார்கள் என்ற அடிப்படையில் கூட பலர் வருகின்றார்கள். மற்றது சிலர் தங்களுடைய திறமைக்கு இடம் கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக பிரித்தானியா பார்க்கின்றார்கள். இப்ப அவர்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு எரி எரித்ரியாவில் இருக்கின்ற ஒரு இளைஞர், பிரித்தானியாவில் உள்ள ஒரு ஆப்பிரிக்க இளைஞர் சிறந்த உதைபந்தா கால்பந்தாட்ட வீரராகவோ அல்லது கிரிக்கெட் வீரராகவோ இருந்து பெருமளவு பணம் பணம் சம்பாதிப்பது, அல்லது அவர்கள் ஒரு இசைக்கலைஞர்களாக போப் இசைக்கலைஞர்களாக பெருமளவு பணம் சம்பாதிப்பது, இப்படி பல இரு பலவற்றை பார்க்கின்ற போது தாங்களும் அப்படி செய்ய வேண்டும் என்று அந்த ஆப்பிரிக்கா நாடுகளில் உள்ள இளைஞர்கள் பிரித்தானியாவுக்கு வந்து அந்த வழியில முன்னேற முயல் முயல்பவர்களும் உண்டு.
இப்பொழுது ஒரு செவ்வி, அதாவது பிரித்தானியாவுடைய ஊடகங்கள் செவ்வி எடுத்து போட்டிருந்தன. அந்த சிறிய படகுகள் மூலம் இங்கே இறங்கியவர்களிடம் எதற்காக நீங்கள் இங்கே வருகிறீர்கள் என்றால் அவர்களிடமிருந்து வருகின்ற பதில், எங்களுக்கு தரமான தங்குமிட விடுதிகள் தரப்படுகின்றன, எங்களுக்கு செல்போன் கிடைக்கும், எங்களுக்கு பல்வேறான, அதாவது நாங்கள் நல்ல வகையான ஆடைகளை அணியலாம், அந்த மாதிரியான காரணங்களை தான் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் ஒரு பிரித்தானிய ஊடகம் ஒன்றுக்கு.
பிரித்தானியாவை மேக்னெட் ஆஃப் இமிகிரன்ஸ் என்று சொல்வார்கள். இந்த குடிவரவாளர்களை அதிகம் ஈர்க்கக்கூடிய ஒரு நாடாக பிரித்தானியாவை கருதுவது உண்டு. ஆனால் பிரித்தானியாவில் கொடுக்கப்படுகின்ற அந்த சமூக நல கொடுப்பனவுகள் அடிப்படையாக வைத்து சொல்கின்றார்கள். பிரித்தானியாவுக்கு ஈடான அல்லது அவற்றும் அதிகமாக சமூக நல கொடுப்பனவுகளை செய்யக்கூடிய பல ஐரோப்பிய நாடுகளும் இருக்கின்றன. இப்ப நோர்வே போன்ற நாடுகள்லாம் சிறந்த கொடுப்பனவுகளை கொடுக்கக்கூடிய நாடுகளாக இருக்கின்றது. அப்புறம் ஜெர்மனியிலேயும் அதிகமாகத்தான் கொடுத்து கொண்டு வந்தார்கள். இப்ப இது மற்றது சிலருக்கும் ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு பரிச்சயமான மொழியாக இருப்பதால் பிரித்தானியாவில் வந்து தாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு மற்றது இந்த அசைலத்தை பொறுத்தவரையில், அதாவது இந்த தஞ்ச கோரிக்கைகள் போன்றவற்றை, அதாவது தங்கள நாட்டில் பிரச்சனைகளால் அங்கிருந்து வெளியேறி வருபவர்களை பொறுத்தவரையில அவர் எந்த நாட்டில முதல் போய் இறங்குறாரோ, ஃபர்ஸ்ட் கோல் ஆஃப் போர்ட்னு சொல்வார்கள் அதை. அதாவது முதல் எந்த நாட்டு அவர் அவருக்கு பாதுகாப்பான எந்த நாட்டில போய் முதல் இறங்குறாரோ அதுதான் அவர் தஞ்ச கோரிக்கை அடக்க செய்ய எடுக்க வேண்டிய இடம். ஆனால் பலர் அந்த நாடுகள் முதல் போகிற நாடுகளை இல்லாமல் பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல போய் குடியேறுவதும் உண்டு. அது அதுவும் இருக்கின்றது. மற்றது இவர்கள் பெரும்பாலானவர்கள் ஆப்பிரிக்காவில் அல்லது மேற்கு ஐரோப்பாவில் இருந்து மத்திய கடலை கடந்து துருக்கி, இத்தாலி போன்ற ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு முதல் போய் அப்புறம் அங்கிருந்தான் பிரான்சுக்கு வந்து பிரான்சில் இருந்தான் சிறு படகுகள் மூலம் ஆபத்தான ஒரு கடற்பயணத்தை செய்தான் பிரித்தானியாவுக்கு வருகின்றார்கள். இந்த இலங்கை மன்னிக்கவும் பிரான்ஸ் இந்தியா இங்கிலாந்து தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது இதை எப்படி கையாள என்று பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு படகிலே பிரான்சில இருந்து பிரித்தானியாவுக்கு பலர் வந்திறங்கி வந்தார்கள். அவர்களுடைய பேட்டியைத்தான் நீங்களும் பார்த்திருக்கிறீர்கள். அப்ப நீங்கள் சொல்வது போல அவர்கள் தங்களுக்கு தங்களுக்கான நல்ல வசதிகளை தேடி வருகின்றார்கள். அது உண்டு. பலர் வேறு பலர் குடும்ப மீள் இணைவு அவருடைய காகவும் வருகின்றார்கள். இப்ப இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னால், பிரித்தானியாவுக்கு என்று சொல்லி வந்து பிறகு பிரான்சிலே பலர் தங்கியிருக்கின்றார்கள். அது ஒரு புறம். மற்றது பிரித்தானியாவிலே இந்த படகு மூலம் வந்தவர்கள் அவர்களுக்கு இந்த இங்கு வதிவிட அனுமதி வராமல் வழங்காமல் திருப்பி அனுப்ப வேண்டிய வேண்டிய நிலையில பலர் இருக்கின்றார்கள். இப்ப இந்த இரண்டு தலைவர்களுக்கும் இடையில ஏற்பட்ட ஒப்பந்தத்தை சொல்வார்கள் ஒன் இன் ஒன் அவுட். நீ ஒரு ஆளை விடு, நான் ஒரு ஆளை தாரேன் என்ற மாதிரி. அதாவது பிரான்சில தங்கி இருக்கின்ற பிரித்தானியாவுக்கு போக விருப்பம் உள்ள ஒருவர் வந்து பிரித்தானியாவுக்கு அந்த விண்ணப்பத்தை அனுப்பி அவர் அதை பிரித்தானிய அரசு ஏற்றுக்கொண்டால் அவரை பிரான்சிலிருந்து பிரித்தானியா ஏற்றுக்கொள்ளும். அதற்கு பதிலாக பிரான்சிலிருந்து வந்த ஒருவரை பிரித்தானியாவில் அவருக்கு வதிவிட வதிவிட உரிமை வழங்காதபடியால், வதிவிட அனுமதி வழங்காதபடியால் அவரை திருப்பி அனுப்புவார்கள். இப்ப ஒரு வாரத்துக்கு ஐம்பது பேரை இப்படி பண்ட பண்டமாற்றி செய்து கொள்வார்கள் சொல்லுங்க. ஸ்வப் பைலட் ஸ்வப் பண்ணான்னு இதை சொல்லுகிறார்கள். ஒரு ஒரு விதமான பரிமாற்றம் செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த ஆனால் இந்த தேசிய பிரித்தானியாவில் உள்ள வெள்ள தேசியவாதிகள் தீவிர வலதுசாரிகள் யாருமே இங்கு வரக்கூடாது என்ற ஒரு அடி என்ற கொள்கையில் இருக்கின்றார்கள். மற்றது இந்த அகதிகள் தொடர்பான திங்க் டேங்க் அதை சேர்ந்தவர் சொல்கின்றார்கள், நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஐநூறு பேரை அனுப்பினால்தான் தற்போது இங்குள்ள அகதி பிரச்சனையை தீர்க்கலாம் என்று. இப்ப இந்த தீவிர இடதுசாரிகள் சொல்கின்றார்கள், தீவிர வல வலதுசாரிகள் சொல்கின்றார்கள், இந்த வருபவர்கள் வந்து பயங்கரவாதிகளாகவும் இருக்கின்றார்கள். அப்ப பத்தாம் தேதி இரவு பிபிசி டூல நியூஸ் நைட்ல நடந்த நிகழ்ச்சியில பிரித்தானியாவுடைய முன்னாள் உளவுத்துறை தலைவர் சொல்கின்றார், அப்படி வருபவர்கள ஒரு சிலர் தான் தீவிரவாத நடவடிக்கைகள் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்களாக இருக்கின்றார்கள். மற்றபடி இவர்கள் வந்து இங்கே வந்து தங்களுடைய சொந்த நலன்களுக்காகத்தான் வருகின்றார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கின்றார், அதை அவர் ஒத்து ஒத்துக்கொள்கின்றார். பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள்ல இந்த உழைக்கத்தக்க இளையோர் அதிகம் தேவை, குறைந்த ஊதியத்தில் உழைப்பை செலுத்தக்கூடிய பலர் அதிகம் தேவை. அப்ப அதற்காக இதைத்தான் இவர்கள் இந்த முழு முற்று முழுதாக குடிவரவாளர்களை மறுக்கவில்லை. ஏதோ ஒரு வகையில வேற ஒன்று இருக்கு. அப்ப முன்பு ஜெர்மனியில அதிபராக இருந்த வந்து ஜெர்மனிக்கு பலர் வர வேண்டும், இளையோர் வர வேண்டும் என்ற கொள்கையுடையவர்கள். இப்ப ஒரு நாட்டுக்கு தொழில் செய்யக்கூடிய, சட்டத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய, அதே நேரத்துல ஆரோக்கியமான ஒருவர் வந்தால் அவர் அங்கு வேலை செய்வார், வருமான வரி செலுத்துவார், அவர் பொருட்களை வாங்குவார். அப்ப அது வந்து அந்த நாட்டு பொருளாதாரத்துக்கு பெரிய பங்களிப்பை செய்யும், நல்ல பங்களிப்பை செய்யும். இப்ப முதலாம் இரண்டாம் உலகப் போர்களுக்கு பின்னர் பிரித்தானியாவுக்கு வந்த யூதர்களாலும் பிரித்தானிய பொருளாதாரம் மேம்பட்டிருந்தது. அதே போல ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து இடியமின் காலத்துல அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்கள் இங்கு வந்ததாலும் இந்தியாவுடைய பிரித்தானியாவுடைய பொருளாதாரம் முன்னேறியது.
அதே போல இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள் கூட பிரித்தானியாவுடைய பொருளாதாரத்துக்கு நல்ல பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல அரசியல்வாதிகளுக்கு பிரித்தானியர்களை ஈழத்தமிழர்களை பிடிக்கின்றது. அவர்களுடைய அவர்களுடைய குடிவரவை விரும்பு அவர்கள் ஆட்சேபிக்கவில்லை. அவர்கள் கடின உழைப்பாளிகள், சட்டத்துக்கு இயல்பாக நடக்கின்றார்கள். ஒரு சிலர் பிழையாக நடந்தாலும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இப்ப கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வருடாந்த மாநாட்டில் கூட ஒருவர் அந்த துணை பா சுகாதார அமைச்சர் உரையாற்றும் சொல்லியிருந்தார், பிரித்தானியாவில் பன்னிரண்டு மருத்துவர்கள் ஒருவர் வந்து தமிழ் ஈழத்த தமிழராக இருக்கின்றார் என்று. அப்ப அப்படிப்பட்ட நிலையில இப்ப குடிவர வேண்டது முற்று முழுதாக பிழையான ஒன்றல்ல. அது அதை வந்து சரியான முறையில கையாள வேண்டும்.
நிறைய வழிகள் இருக்கிறது சட்ட சட்டம் மூலம் உள்ளே வருவதற்கு இல்லையா? அது, அஹ், அந்த சட்டவிரோதம் வருவதை வருவ விரோதமாக வருவதைத்தானே அவர்கள் எதிர்க்கின்றார்கள்.
சட்டவிரோதமாக வருவது இல்லை, அவர்கள்தான் முறை முறைப்படி நீங்கள் விண்ணப்பித்து அதன் மூலமாகத்தான் பெற வேண்டும்.
ஆமா.
எப்படி இந்த அனுமதிக்கப்பட்ட போக்குவரத்தின் மூலம், அதாவது விமானமோ அல்லது கப்பலே வந்திறங்கலாம். இப்படி அந்த அனுமதி பெறாத அனுமதி அனுமதி பெறாத சிறிய படகுகள் ஆபத்தான வகையில வரக்கூடாது.
ஆபத்தான ஆபத்தான வழி. சமீப காலமாக இந்த நிரந்தர வதிவிட அனுமதி பெறுவதற்கான விண்ணப்பத்தில் கூட இந்த ஆபத்தான பிரயாணங்களை மேற்கொண்டு வருவோருக்கு இந்த விசா நிரந்தர வதிவிட அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது.